என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் இனிமையான நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் இங்கே மும்பையில் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடினோம் அப்படின்னு உள்ளது தான் இந்த வீடியோவில் போட போகிறேன். நான் வந்து முந்தின நாளே பொங்கல் பானை கோலம் எல்லாம் போட்டுட்டேன். காலைல எழும்பி குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு படுக்கையெல்லாம் வச்சுட்டு அப்புறமா பொங்கல் போடுறதுக்கு ரெடியானேன். இதுதான் நான் போட்ட கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சும்மா இந்த சாதா மண்ணில் வரையதை விடவும் இந்த டைல்ஸ்லாம் வரையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குட்டி குட்டியாக வரையணுமா, அது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். படையலெல்லாம் போட்டாச்சு, சாமியும் வச்சாச்சு. ஊர்ல எல்லாம் இருக்க நேரம் வெளியெல்லாம் வச்சு பொங்கல் போடுவோம். இங்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பொங்கல் பண்ண முடியாது. இப்போ பொங்கல் வந்து பொங்கி வர போகுது. இந்த பொங்கல் பொங்கி வாரது மாதிரி எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இனிமைகளும் சிறப்புகளும் செல்வம் எல்லாமே பொங்கி வரணும்னு இறைவனை வேண்டுகிறேன். இன்னைக்கு காலைல இப்படி தான் எங்கள் வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தது. என்னோடய ஹஸ்பண்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பொங்கல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து கிழங்கு கட் பண்ணிகிட்டு இருக்கேன். பொங்கல் வந்து கொதிச்சுட்டே இருக்குது. இனி தான் அதை சர்க்கரை எல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். இது இங்கே வெந்துட்டு இருக்கவே தான் கிழங்கும் வேக வச்சுட்டு இருந்தேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படையல் வச்சாச்சு. இப்போ அவங்க தீவாரணம் காட்டாங்க. ஃபஸ்ட்டு சாம்பிராணி போட்டுக்கிட்டு அப்புறமா தான் சூடம் கொளுத்துனாங்க. அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்களும் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், கிழங்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக இந்த நாள் காலையிலே நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் பொங்கல் வச்சிங்க அப்படின்னு உள்ளதையும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் இன்றைக்கி பொங்கல்லாம் எப்படி சந்தோஷமாக போச்சு அப்படின்னு உள்ளதையும் சொல்லுங்கள்.
மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் தாரே, கற்கண்டு சீனி தாரே. காய்ச்சின பாலும் தாரே, கற்கண்டு சீனி தாரே. மாடு மேய்க்க கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன்.
வெளியே இப்போதான் சூரியனும் வந்துட்டே இருக்காங்க. அதான் லைட்டாக ஆரஞ்சு கலர் தெரியுது.